விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்சமயம் வந்து அனைத்து இடங்கள்லையுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து இடங்கள்லையுமே ஓரளவு மழை பெய்து எல்லாருமே பயிர்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கவலை மற்றும் சிரமம் என்னென்னு பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள், முக்கியமாக விவசாய இடுபொருட்களுக்கு வாங்கக்கூடிய செலவு, இடுபொருட்கள் வாங்கக்கூடிய செலவுகளில் வந்து முக்கியமானது உரச்செலவு. உரச்செலவுன்னு சொல்லக்கூடிய ரசாயன உரங்களுடைய விலை. ரசாயன உரங்களுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா DAP, பொட்டாஸ் எல்லாமே வந்து அது மாதிரி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரியான உரங்கள் எல்லாமே அதிகப்படியான விலையில் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த செலவினங்களை குறைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து விவசாயிகள் யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ரசாயன உரங்களை பயன்படுத்துவதன் காரணமாக, தொடர்ச்சியாக ரசாயன உரங்களை வயலில் இடுவதன் மூலமாக அந்த வயலினுடைய மண் வளமும் மிக வேகமாக பாதிக்கப்படக்கூடியதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி நிறைய மண்புழுக்கள் இருக்கும், நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியும். நம்ம உழுகும்போது அதை சாப்பிட்றதுக்காக நிறைய கொக்கு மற்றும் வேறு வகையான பறவைகள்லாம் வந்து அந்த உழக்கூடிய டிராக்டர் பின்னாடி அல்லது அந்த இயந்திரத்தின் பின்னாடி வர்றதை நம்ம பார்க்க முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா அந்த உழும்போது வரக்கூடிய மண்புழுவை சாப்பிட்றதுக்காக. ஆனால் இன்றைக்கி அந்த மண்புழுக்களினுடைய எண்ணிக்கை எல்லாம் மிக விரைவாக குறைந்து விட்டது. அந்த மாதிரி ரசாயன உரங்களுடைய தேவையும் அதிகரித்திருக்கிறது. ஏன்னா உணவு உற்பத்தி அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து விவசாய உற்பத்தி அதிகமாகும் போது அங்கே வந்து இடுபொருட்கள் முக்கியமாக உரங்கள் வந்து அதிக அளவில் போட வேண்டிய தேவைகள் இருக்குது. அது மாதிரி அப்படி அதிக அளவில் உரங்கள் போடுறதுக்கு நமக்கு அதிக செலவு ஆகுது. அதுக்கான காரணம் வந்து ரசாயன உரங்களுடைய விலையேற்றம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் வந்து தயாரிப்பு செலவு அதிகமாகுது. அதனால் வந்து விலையேற்றம் இருக்குது. இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் விவசாயிகள் வந்து ஒரு பெரிய கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. முக்கியமாக உரச்செலவு வந்து நம்ம எப்படி சரி கட்டுறது, அதுக்கு வந்து நம்ம எப்படி அதை மகசூலை வந்து கூட்ட முடியும். அது மாதிரி அன்அவைலபிலிட்டி ஆஃப் ஆர்கானிக் மென்யூர், அதாவது எரு, குப்பை போன்ற அங்கக உரங்கள் அல்லது இயற்கை உரங்கள் வந்து கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா வீட்லேயும் மாடுகள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து எல்லாராலையும் அந்த மாதிரியான உரங்களையும் போட முடியலை. முக்கியமாக குறிப்பாக வந்து டிஏபிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான விலையில் இருக்குது. ஆனால் தயாரிப்பு செலவு அதிகமாகிறதுனால அதனுடைய விலை வந்து அந்த மாதிரி இருக்கலாம். ஒரு ஏக்கருக்கு நிறைய விவசாயிகள் ஒரு மூட்டை போடுறாங்க, சில விவசாயிகள் வந்து ரெண்டு மூட்டை போடுறாங்க, இன்னும் சில பேர் மூன்று மூட்டை வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு DAP யூஸ் பண்ணுறாங்க. நெல்லுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு மூட்டை வரைக்கும் கூட சில பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக அடி உரம், அப்புறம் முதல் மேல் உரம் அந்த மாதிரி போடும்போதே வந்து அவங்க வந்து DAP வந்து அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு செலவுகள் வந்து அதிக அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த உரச்செலவுகளை குறைப்பதற்காக தற்சமயம் வந்திருக்கக்கூடியதான் இந்த நானோ டிஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா, நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட மூட்டையில் வரக்கூடிய DAP நிறைய நேரங்களில் கிடைக்காம இருக்கிறது. அது உற்பத்தி குறைவாக இருக்குது, அதனால் கிடைக்காத சூழ்நிலைகளும் நிறைய இடங்களில் இருக்குது. ஸோ இதை கவனத்தில் கொண்டு தான் வந்து இப்போ விஞ்ஞானிகள், வேளாண் விஞ்ஞானிகள் வந்து நானோ டிஏபியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நானோ டிஏபி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நானோ டெக்னாலஜி. நானோ என்றால் சிறிய அப்படின்னு அர்த்தம். இந்த நானோ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பம், அதாவது அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருப்பாங்க, இனி வருங்காலங்களில் வந்து நானோ டெக்னாலஜி வந்து விவசாயத்தில் மற்றும் நிறைய மருத்துவத்துறை மற்றும் பல வகையான துறைகள்லையும் நிறைய புரட்சிகளை செய்யும், இன்னும் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வருவதற்கு இந்த நானோ டெக்னாலஜி வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா நானோ டெக்னாலஜி வந்து நானோ டெக்னாலஜி மூலமாக நானோ DAP மற்றும் நானோ யூரியாலாம் தயார் பண்ணுறாங்க. இது வந்து நிறைய வந்து பரவலாக இப்போ வந்து விவசாயிகளால் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பயன்படுத்தி அதனுடைய பலனையும் வந்து முழுமையாக பார்த்துருக்காங்க. எல்லாருமே முழுமையாக அந்த பலனையும் பார்த்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்படி பயன்படுத்த ஆரம்பித்த காலத்தில் கூட நிறைய விவசாயிகளுக்கு அது ஒரு சந்தேகமாக இருக்குது. உதாரணமாக நான் வந்து ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை DAP போட்டேன், அல்லது ஒரு மூட்டை DAP போட்டேன். அது ஐம்பது கிலோ மூட்டை, நல்லா பெருசாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய மூட்டையை கொண்டு போய் போட்டேன். அது வந்து இந்த சின்ன பாட்டிலில் வந்து எப்படி சரியாகும் நானோ DAP? ஸோ இந்த ஒரு லிட்டர் பாட்டில் தான் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த ஒரு லிட்டர் பாட்டிலில் எப்படி வந்து அந்த ஒரு மூட்டை DAP வந்து அடங்கும் அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் வந்து நிறைய விவசாயிகளுக்கு இருக்குது. கண்டிப்பாக அந்த விவசாயிகள் வந்து அவ்வளவு தூரம் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சாதாரண மூட்டையில் வரக்கூடிய டிஏபிக்கும் இந்த நானோ டிஏபிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. முதலாவது பார்த்திங்கன்னா இந்த சாதாரண டிஏபியை நம்ம பார்த்துடலாம். சாதாரண DAP என்று சொல்லக்கூடிய DAP அப்படின்றது வந்து டை அமோனியம் பாஸ்பேட். இந்த டை அமோனியம் பாஸ்பேட்டில் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து நைட்ரஜன், நாற்பத்தி ஆறு சதவீதம் வந்து பாஸ்பரஸ் இருக்குது. ஸோ டை அமோனியம் பாஸ்பரஸ் இதுதான் வந்து இதனுடைய இது. ஆனால் இந்த ஒரு மூட்டையை கொண்டு போய் நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு வயலில் வந்து நம்ம அடி உரமாக ஒரு மூட்டை DAP போடுறோம் அப்படின்னா, அந்த ஐம்பது கிலோ மூட்டையில் வந்து அந்த சொன்ன விகிதங்களில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த நைட்ரஜன், தழைச்சத்து மற்றும் மணிச்சத்து வந்து சொன்ன விகிதங்களில் இருக்கும். ஆனால் இந்த இருக்கக்கூடிய விகிதங்கள், இந்த உரத்தினுடைய சத்துக்கள் முழுமையாக பயிருக்கு கிடைக்குமா அப்படின்னா அப்படி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுக்கு அது வந்து ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் தான். உதாரணமாக வந்து நம்ம ஒரு ஐம்பது கிலோ போடுறோன்னா அதில் வந்து ஒரு முப்பது சதவீத உரச்சத்து தான் பயிரால் எடுத்துக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது வந்து லீச்சிங். லீச்சிங் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வயலில் உரம் போட்டு தண்ணி கட்டும்போது அந்த உரங்கள் கரைந்து மண்ணினுடைய வேறு பகுதிகளுக்கு அல்லது அந்த பயிரினுடைய வேர் பகுதியை விட்டு விலகி வேறு பகுதிகளுக்கு சென்று இருந்து கொள்வது அல்லது மண்ணுடன் வந்து ஒட்டி கொள்வது. அதனால் வந்து பயிரினால் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இதை வந்து லீச்சிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா எவாப்ரேஷன்.
அந்த எவாப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து நம்ம போட்ட உரத்தினுடைய சத்துக்கள் வந்து சூரிய ஒளி மற்றும் வெப்பத்தின் காரணமாக காற்றில் ஆவியாகி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய காரணங்களால் வந்து இது மட்டும் இல்லாமல் மண்ணில் வந்து நம்ம போட்டு கரைஞ்சதுக்கப்புறம் கூட அது பயிர்கள் எடுத்துக்கொள்ளாமல் மண்ணுடன் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். ஸோ போடக்கூடிய உரங்களுடைய அளவுகளில் வந்து முப்பது சதவீதம் அளவுக்கான உரச்சத்துக்களை பயிர் எடுத்துக்கொண்டாலே பெரிய விஷயம். இது வந்து சாதாரண குருணை வடிவ உரம், கிரானுவல் ஃபார்மில் இருக்கக்கூடிய இந்த உரத்தினுடைய தன்மை வந்து இப்படி இருக்கும். ஸோ இதுதான் வந்து சாதாரண ஒரு மூட்டையில் வந்து நீங்கள் போடக்கூடிய எல்லா உரம், DAP மட்டும் இல்லை, எல்லா உரத்தினுடைய தன்மையுமே நான் சொன்ன மாதிரி கண்டிஷனில் தான் இருக்கும். ஸோ நம்ம போடக்கூடியது ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு தான் அது வந்து அவைலபிலிட்டியாக இருக்கும். அது மாதிரி பயிரினுடைய வேர் தான் இதை எடுத்தாகணும். ஏன்னா நம்ம மண் வழியாக தான் போடுறோம். மண் வழியாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் சென்று அந்த உரம் வந்து பயிரின் பயிரால் எடுத்துக்கக்கூடிய நிலைமைக்கு மாறி அதுக்கப்புறம் பயிர் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரியான இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுக்கப்புறம் தான் அந்த பயிர் வந்து இதை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதில் வந்து அந்த அவைலபிலிட்டி ஆஃப் ஃபெர்டிலைசர் அல்லது அவைலபிலிட்டி ஆஃப் அந்த நியூட்ரியனுடைய யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பயிரினுடைய இது தன்மைக்கு வந்து இந்த உரத்தை வந்து பயனளிக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து நம்ம போடக்கூடிய உரம் வந்து எவ்வளோ தூரம் வந்து பயனளிக்குது அப்படின்ற மாதிரி நம்ம தமிழில் சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம சாதாரணமாக போடக்கூடிய மூட்டையில் போடக்கூடிய உரங்களுடைய தன்மைகள் வந்து குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நானோ DAP அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நானோ டிஏபின்றது முக்கியமான விஷயம். இது வந்து நானோ டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒரு மிக மிக சிறிய அளவு அப்படின்னு அர்த்தம். அந்த தொழில்நுட்பத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய காரணமாக இது வந்து பயிர்களால் விரைவில் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை தயார் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து அந்த பயிர்களுடைய வேர் பகுதி மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம இலை வழியாக தெளிக்கிறோம். இலை வழியாக தெளிக்கும் போது இலையினுடைய டொமேட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த இலை துளைகள் இலைத்துளைகள் மற்றும் வந்து வேர் பகுதிகள் மற்றும் வந்து கியூட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பயிரினுடைய பயிரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு கவர் மாதிரி வேக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த இது எந்த ஒரு பகுதியுமே இதை வந்து எளிமையாக பயிரினுடைய எந்த ஒரு பகுதியில் பட்டாலுமே வேர் மற்றும் இலைகள் தண்டு போன்ற எந்த பகுதியில் பட்டாலுமே மிக விரைவாக பயிரினால் வந்து இதை வந்து எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அவைலபிள் ஃபார்மில் வந்து இது வந்து பயிருக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய தன்மையில் தயார் பண்ணப்பட்டிருக்குது. மேலும் வந்து இது ஒரு லிட்டராக இருந்தாலும் கிட்டத்தட்ட இதனுடைய ப்ரைஸ் வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா அறநூறுரூபா தான். இதை வந்து ரெண்டு டைமாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டைம் ஸ்ப்ரே பண்ணலாம். ஆரம்ப காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கால வளர்ச்சி நிலையில் பயிருக்கு ஒரு இடம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஃப்ளவரிங், பூக்கள் வருவதற்கு சற்று முன்பாக உள்ள நிலையில் நம்ம ஒரு தடவை இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது இது வந்து ஒரு லிட்டர் லிட்டராக ஒரு லிட்டராக கிடைக்குது. இந்த ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை லிட்டர் ஒரு தடவையும், இரண்டாவது முறை ஒரு அரை லிட்டராகவும், இரண்டு முறை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ண முடியும். ஸோ ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் நானோ DAP என்பது வந்து தாராளமாக போதும். இதனுடைய விலை வந்து அறநூறு ரூபாய். இது தாராளமாக உங்களுக்கு அந்த டிஏபியை காட்டிலும் இன்னும் அதிக பலன் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அதை காட்டிலும் குறைவாக இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக எல்லாருமே வாங்கி பயன்படுத்தலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது தழைச்சத்து இரண்டு சதவீதமும் மணிச்சத்து ஐந்து சதவீதமும் இருக்குது. ஸோ இதனுடைய சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லை. முக்கியமான விஷயம் இந்த பர்சன்டேஜ் அளவு வந்து இருக்கிறது என்னமோ அது முழுமையாக பயிருக்கு கிடைக்கும். ஸோ வந்து இதனுடைய விகிதங்கள் வந்து அவங்க போட்டிருக்கிறது வந்து உங்களுக்கு முழுமையாக பயிருக்கு கிடைக்கிறதுனால நீ தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்துவது உங்களுக்கு மிகுந்த பலன் அளிக்கும். அது மாதிரி இதில் உள்ள சத்துக்கள் இரண்டு, தழைச்சத்து மணிச்சத்து. நம்ம நிறைய வீடியோக்கள் அதை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ தழைச்சத்தினுடைய பலன்கள் நமக்கு தெரியும். தழைச்சத்து வந்து தழைகள் நன்றாக வளர்வதற்கு முக்கியமாக வந்து அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான அந்த பச்சை பச்சையத்தன்மை, இலையில் வரக்கூடிய அந்த பச்சையத்தன்மையை வந்து கொண்டு வரக்கூடிய அந்த வந்து குளோரோஃபில் கண்டென்ட், அந்த கண்டென்ட்டை வந்து கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த தழைச்சத்துன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜனுக்கு இருக்குது. அது மாதிரி பாஸ்பரஸும் வந்து தண்டு வளர்ச்சி மற்றும் தூர்க்கிளைப்புகள், வேர் வளர்ச்சி மற்றும் அந்த இலைகளுடைய ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு தேவையான அந்த குளோரோஃபில் கண்டென்ட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இரண்டு சத்துக்கு முக்கியமானது. ஸோ இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறது மூலமாக உங்களுக்கு டிஏபி, சாதாரண டிஏபியில் கிடைக்கக்கூடிய முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் இது வந்து இதனுடைய வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு உதாரணமாக மூட்டை உரங்கள் நீங்கள் போடும்போது அது மண்ணை கெடுப்பதுடன் மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அதில் வந்து வேஸ்டேஜ் வரும். வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதை மாதிரி வந்து இது வந்து ஆவியாகக்கூடிய தன்மை இருக்கும் சாதாரண உரம். ஆனால் இதை வந்து நம்ம இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணும்போது இது இலை வழியாகவும் எடுத்துக்கொள்ளப்படும் மற்றும் பயிரினுடைய எந்த ஒரு பகுதி, குறிப்பாக வேர் பகுதி வரைக்கும், இலையினுடைய நுனியிலேருந்து வேர் பகுதி வரைக்கும் பட்ட இடங்கள்லாம் பயிர்னால முழுமையாக எடுத்துக்கொள்ளப்படும். அது மட்டும் இல்லாமல் மண்ணில் சென்று விழக்கூடிய துகள்கள் வந்து மண் மூலமாகவும் சென்று பயிரை அடையும். ஸோ இது வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சி வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நானோ டிஏபி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக எல்லாருமே வந்து இதை வாங்கி பயன்படுத்தலாம். அது மாதிரி உங்களுக்கு வந்து உரச்செலவுகள் மிக குறைவாக இருக்கும். இன்னும் நிறைய விவசாயிகள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை டிரான்ஸ்போர்ட். உதாரணமாக ஒரு அஞ்சு ஏக்கர் ஒருத்தர் பயிர் வைக்கிறார் அப்படின்னா பயிர் செய்கிறார் வந்து அஞ்சு ஏக்கர், அந்த அஞ்சு ஏக்கர் நிலவுமே வந்து நிறைய வயல்களை தாண்டி சென்று நம்ம வந்து உரம் இட வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். அதாவது சரியான பாதைகள் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க வந்து உர மூட்டைகளை தலை சுமையாக சுமந்து சென்று போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் சிக்கல் இருக்கவங்க, இது உதாரணமாக எல்லாருமே பயிர் வச்சுருப்பாங்க, பாதைகள் வண்டி செல்வதற்கான பாதைகள் இருக்காது, மோட்டார் பைக்கில் கூட கொண்டு போக முடியாது வரப்புகளில். அந்த மாதிரி சூழ்நிலையில் தலை சுமையாக உரங்களை சுமந்து சென்று வயல்களுக்கு இட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் இது மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பமாகவும் மிகச்சிறந்த பலனளிக்கக்கூடியதாகவும் மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணும்போது என்னுடைய யூஸ் எஃபிஷியன்சி வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். அதை மாதிரி குறைந்த செலவிலான ஒரு தொழில்நுட்பம், மேலும் அதிக பலன் தரக்கூடிய தொழில்நுட்பம். பயிர் வளர்ந்ததுக்கப்புறம் இலை வழியாக தெளிச்சிக்க முடியும். அடி உரமாக என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும்.
அடி உரங்கள் போட வேண்டிய தேவை வந்து மிக குறைவு. நீங்கள் இது வந்து ஸ்ப்ரே கொடுக்கும்போது நம்ம வந்து இது வந்துருச்சு, இதுக்கு அடுத்து வந்து நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு பொட்டாஸ் மற்றும் காம்ப்ளெக்ஸ் போன்ற உரங்கள் குறைந்த அளவில் போட்டால் போதும். பயிர் வச் வச்சதுக்கப்புறம் அல்லது வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடி உரமாக போடணும் அப்படின்ற ஆசை இருந்தால் நீங்கள் குறைந்த விலை உரமான சூப்பர் பாஸ்பேட் நெல்லுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக ஏக்கருக்கு ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட் மற்றும் ஒரு அரை மூட்டை யூரியா போதும். இதை இட்டாலே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அப்புறம் வந்து நானோ டிஏபி நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பண்ணுறது படி பண்ணிடலாம். மற்ற ரசாயனங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால நீங்கள் தாராளமாக DAP இட வேண்டிய தேவை இருக்காது. மேலும் மற்ற ரசாயன உரங்களான காம்ப்ளெக்ஸ், பொட்டாஸ் போன்ற உரங்களை வந்து மிக குறைந்த அளவில் இட்டாலே போதுமானது. மேலும் வந்து இது மண் வளத்தை எந்த வகையிலையும் பாதிக்காது. ஏன்னா மிக குறைந்த அளவில் நம்ம பயிருக்கு தேவைக்கு மட்டும் கொடுக்குறோம். இன்னும் மேலும் பயிர்களால் வந்து முழுமையாக எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இது வந்து மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு வந்து வழங்கும். ஸோ தாராளமாக நீங்கள் நானோ டிஏபியை பயன்படுத்தலாம். அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் வந்து நீங்கள் பண்ணிக்கணும், அது ஒரு விஷயந்தான். ஆனால் உங்களுக்கு வந்து முழுமையான பலன் இருக்கும். உங்கள் இதன் மூலமாக வந்து உங்களுடைய விவசாய செலவுகள் மிக அதிக அளவில் குறையும். இது தெளிக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து இயற்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் மேலும் வந்து மண் வளமும் எந்த வகையிலையும் பாதிக்கப்படாது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மேலும் வந்து நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய ஒரு சந்தேகம் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான புதிய தொழில்நுட்பங்கள் நிறைய சொல்கிறீங்க, ஆனால் இதை மாதிரியான பொருட்கள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய பொருட்கள் குறிப்பாக வந்து இந்த ரெட் ஆல்கே ஜெல் அப்படின்னு சொல்கிறீங்க, பொட்டாசியம் ஹியூமேட்னு சொல்கிறீங்க, அதிக தூர் கிளைப்புகள் மற்றும் வேர் வளர்ச்சிகள் வரக்கூடிய மருந்துகள் சொல்கிறீங்க, இலைவழி தெளிப்பு உரங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கிறதில்ல. நாங்கள் போய் கேட்டால் யூடியூப்பில் சொல்லக்கூடிய பொருள்லாம் நாங்கள் வச்சு விற்கிறது இல்லை, எங்கிட்ட வழக்கமாக உள்ளது தான் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் சார்ந்த பொருட்களை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்னு மாதிரி கேட்டுறாங்க கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு அந்த மாதிரி பொருட்கள் தேவை, உங்களுக்கு மருந்துகள் தேவை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. So இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்குற மாதிரிலாம் பண்ணிங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபோன் வந்து எல்லா டைம்லையுமே எடுத்து பண்ண முடியாது. ஸோ எல்லா நாளத்துலையும் என்னால் ஃபோன் பேசி இது பண்ண முடியாது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக அது சம்மந்தமான வீடியோக்கள் போட முடிஞ்சால் நான் போடுறேன். லைக் அதிலே கமெண்ட்ஸில் நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வந்து மருந்துகள் தேவைப்படக்கூடியவங்க மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. மேலும் வந்து இப்போ நானோ டிஏபியில் வந்து நிறைய தொழில்நுட்பங்கள் மற்றும் இதனுடைய பயன்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மாதிரி இது வந்து எந்தெந்த வகையான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், குறிப்பாக நெல்லுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் நெல், சோளம், மக்காச்சோளம், அது மாதிரி மணிலா வேர்க்கடலை, உளுந்து, பச்சை பயிறு, பாசிப்பயிறு, உங்களுக்கு வேறு வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து வெண்டை, கத்தரி, என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாத்துக்குமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மேலும் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் கிராப்ஸ், மல்லி, முல்லை, ரோஸ், காகட்டான் எல்லாத்துக்குமே நீங்கள் இலை வழியாக கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல யூஸ் எஃபிஷியன்சி இருக்கும். மேலும் மண் வளமும் மேம்படும். உங்களுக்கு மண் எந்த வகையிலையும் பாதிக்காது. மேலும் வந்து இதன் காரணமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். மேலும் இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து மண்புழுவும் எந்த வகையிலையும் பாதிக்காது. ஏன்னா இது ரசாயன உரங்கள்லேருந்து முற்றிலும் மாறுபட்டது. பயிர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய, பயிர்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய, ஏன்னா இதில் வந்து முக்கியமான விஷயம் உடனடி ரிசல்ட். இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடனடியாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ லென்த்தாக இருந்தாலும் பார்க்குற அனைவருக்கும் இது முழுமையான பயனுள்ளதாக இருக்கும். இனி உள்ள காலங்களில் நீங்கள் இலைவழி தெளிப்புரங்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டியது இருக்கும். குறிப்பாக இந்த மாதிரி nano D A P, nano urea, red algae gel, potassium humate, இந்த மாதிரி சின்ன அளவிலான உரங்கள் உங்களுக்கு அதிக பலன் தரக்கூடிய குறைந்த விலை உரங்கள் இருக்குது. ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து முழுமையான ப பலன் வந்து அனுபவிக்க முடியும். மேலும் வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்புங்க. முக்கியமான விஷயம், நல்ல விஷயங்களை உங்களுடைய நண்பர்களும் தெரிந்து கொள்ளட்டும். குறைந்த விலை தொழில்நுட்பங்கள் அல்லது குறைந்த விலை தொழில்நுட்பங்கள் மற்றும் குறைந்த விலை சாகுபடி முறைகள், இதை பற்றி தான் நம்ம நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். புதிய தொழில்நுட்பங்கள் நிறைய சொல்கிறோம். இதை வந்து அனைத்து விவசாயிகளும் தெரிந்து கொண்டு முழுமையான பலனடையட்டும். மேலும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.